லைனா உட்காருங்க. லைனா பொசிஷன்ல உட்காரு. போ. மத்தவங்க நிக்காத யாரும். கமிஷனுக்கு நாலு பேர், கமிஷனுக்கு நாலு பேர் போ, கூட போ. செல்வா. போட்டி வைத்திருக்கின்ற அமைச்சர் அவர்களையும் விழாக்குழு சார்பாக அன்போடு வருக வரவேற்றிருக்கின்ற தமிழ்நாடு தலைவர் மாப்பா எம் சோழராஜ் அவர்களையும் சங்கர் சத்யன் அவர்களையும் விழா சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம். சங்கர் நீலகண்டன், திருச்சி மாவட்ட தலைவர், திருச்சி மாவட்ட செயலாளர் எம் அவர்களை விழாக்குழு சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம். எங்களது தமிழகம் பெருமை சேர்த்த அமைச்சர் அவர்களை அன்போடு வருக வரவேற்கின்றோம். ஹலோ ஹலோ, இப்பொழுது அமைச்சர்கள் வெளியே வந்துவிட்டார்கள். அநேக வழியாக திருச்சி ஹோஸ்டிங், இதோ ரசிகர் மக்களே, ஹோஸ்டிங் திருச்சி வந்து கொண்டிருக்கிறார்கள். கொண்டிருக்கிறார்கள். கைபோட ஸ்ரீரங்கம் திருச்சி வாக்கோட்டை அணியை சேர்ந்த அரியலோ மாவட்ட தலைநகரமான சென்னை மாவட்டம், தமிழகத்தின் தலைநகரமான சென்னை மாவட்டம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவரை தொடர்ந்து கோயம்புத்தூர் மான்செஸ்டர் அணி கோவை மாவட்டம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவரை தொடர்ந்து கடலூர் கோஸ்ட் டீம் கடற்கரை இந்த மாவட்டம் வந்து கொண்டிருக்கிறார்கள். கடலூர், திண்டுக்கல் பூட்டுக்கு பெயர் போன மாவட்டம் திண்டுக்கல் வந்து கொண்டிருக்கிறார்கள். நண்பர்கள், பூட்டுக்கு பெயர் போன மாவட்டம் திண்டுக்கல். தருமபுரி, ஈரோடு டெக்ஸ்டைல்ஸ் பெயர் போன மாவட்டம் ஈரோடு வந்து கொண்டிருக்கிறார்கள். கோட்டைக்கு பெயர் போன மாவட்டமான வேலூர் மாவட்ட வீராங்கனைகள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவரை தொடர்ந்து நடுவர் பெருமக்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இன்று திருச்சி இந்திரா காந்தி இந்திரா கணேசன் கல்லூரியிலே வருக வருக என வரவேற்கிறோம். அவருக்கு இப்பொழுது தமிழ்நாடு அமைச்சர் கபடி கழகத்தினுடைய அடுத்தபடியாக ஒரு சில வார்த்தைகள் இங்கே எங்களுக்காக அறிவுரை போல அமைச்சர் அவர்கள் கூறி எங்களுக்கு வாழ்த்து வழங்க வேண்டும் என்று நிகழ்ச்சியை நிகழ்வின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
தமிழ்நாட்டின் ஐம்பத்தி ஓராவது போட்டிக்கு வருகிருந்து கலந்து கொண்டிருக்கின்ற வீராங்கனை வீரர்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இதனுடைய சோழராஜா அவர்களுக்கும் பொதுச் செயலாளர் அவர்களுக்கும் என்னோடு வருகை தந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற திருச்சி மாநகரத்தினுடைய மேயர் அவர்களுக்கும், இந்த கல்லூரியிலே இந்த விளையாடுவதற்கு இடம் தந்து சிறப்பித்திருக்கின்ற இந்திரா கணேசன் கல்லூரியுடைய நம்முடைய சேர்மன் அவர்களுக்கும், திரளாக வருகை தந்திருக்கின்ற நடுவர் பெருமக்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக விளையாட்டுத் துறையிலே தமிழ்நாடு அரசு மற்ற மாநிலங்களை விட முன்னணியில் இருக்கிற ஒரு மாநில மாநிலமாக இருந்து கொண்டிருக்கிறது.
காரணம், இந்த துறைக்கு பொறுப்பேற்றிருக்கின்ற மாண்புமிகு நம்முடைய துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் இதை சிறப்பாக இந்த துறையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பெரிய ஹாக்கி ஸ்டேடியங்கள், ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் ஒரு விளையாட்டு மைதானம், அதே போல மாநகர தலைநகர் மாநில நம்முடைய மாவட்ட தலைநகரங்களில் மிகப்பெரிய அளவிலே விளையாட்டு அரங்கங்கள். அப்படி தொடர்ந்து இப்போ திருச்சி சென்னைக்கு அருகிலே முன்னூற்றம்பது கோடி ரூபாய் செலவிலே பல விளையாட்டுப் போட்டிகள் நடத்தக்கூடிய அளவிற்கு பெரிய விளையாட்டு அரங்கங்கள் என்று சொல்லி விளையாட்டை ஊக்குவிப்பதிலே நம்முடைய துணை முதலமைச்சர் மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் அவர் பொறுப்பேற்றுக் கொண்டு இந்த துறைக்கு வந்த பிறகு சிறந்த விளையாட்டு வீரர்களுக்கு அரசின் சார்பாக பல பதவிகளை உருவாக்கி தந்திருக்கிறார்கள். எல்லா இலாக்காக்களிலும் எங்கெங்கெல்லாம் விளையாட்டு வீரர்களுக்கு இடஒதுக்கீடு இருக்கிறதோ அதை இது நாள் வரை யாரும் அதை நிரப்பவில்லை. நம்முடைய உதயநிதி அவர்கள் வந்துதான் அந்த விளையாட்டு வீரர்களுக்கு அரசு வேலை வாய்ப்பை உருவாக்கி தந்திருக்கிறார்கள். நம்முடைய வருகை இருக்கின்ற சோழராஜா மற்றும் பொதுச் செயலாளர் இடம் தந்த நம்முடைய இந்திரா கணேசன் கல்லூரியுடைய சேர்மன் மற்றும் திரளாக இங்கு வந்து கலந்து கொண்டிருக்கின்ற அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லா மாவட்டங்களிலிருந்தும் இங்கு வந்திருக்கிறீர்கள். உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். திருச்சி உங்களுக்கு நல்ல எதிர்காலத்தை உருவாக்கி தரும் என்று சொல்லி அமைகிறேன். வணக்கம், நன்றி.
அமைச்சூர் கபடி கழகத்தின் சார்பாகவும் திருச்சி மாவட்ட அமைச்சூர் கபடி கழகத்தின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தனித்தனியாக ஒவ்வொரு மாவட்ட வீராங்கனைகளை அறிமுகம் கொண்டிருக்கின்றார் அமைச்சர் பெருமாள் அவர்கள். அடேங்க அப்பா, கண்கொள்ளா காட்சி. ஐம்பத்தி ஒன்றாவது தமிழ்நாடு ஜூனியர் சாம்பியன் போட்டிக்கு பெருமை சேர்த்த அமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அமைச்சர் அவர்கள் அணிகளை அறிமுகம் கண்டார். கண்கொள்ளா காட்சி, கண்கொள்ளா காட்சி. கண்கொள்ளா அற்புதமான ஒரு ஐம்பத்தி ஒன்றாவது சாம்பியன் போட்டி வீராங்கனைகளை இதோ அமைச்சர் அவர்கள் அருகில் அறிமுகம் வந்து காட்சி, அற்புதமான காட்சியை பார்த்திருக்கிறார். அமைச்சர் அவர்களுக்கு கேட்டுக்கொள்கிறோம். அற்புதமான அமைச்சர் அவர்களுக்கு.